காலம் கடந்து போய் கொண்டு இருக்கிறது கல்யாணத்திற்கு பொன் பார்க்கறோம் அமையல்ல மாப்பிள்ளை தேடுறோம் அமையல்ல மிக சீக்கிரமாக நிக்காக நடப்பதற்கு இளைஞர்கள் கணவன் ஆணாக இருப்பவர் தனக்கு பெண் தேடுகிறார்கள் பெண் அமைவதிலே திருமணம் நடப்பதிலே காலதாமதமானால் அந்த இளைஞன் ஓத வேண்டும் யாகையோ ரஹமத்திகாஸ் தகீஸ் தினமும் குறைந்தது நூறு தடவை கூடுனர் ஆயிரம் தடவை ஓதி கொண்டிருப்பார் என்றால் மிக விரைவாக நல்ல பெண் அமைந்து திருமணம் ஏற்படும் அதேபோல் ஒரு பெண்மணி ஒரு வாலிப பெண்மணி தனக்கு இனம் பார்க்கிறார்கள் மாப்பிள்ளை தேடுகிறார்கள் அமைவில்லை அமையவில்லை இன்னொரு பக்கம் அதற்கான வாய்ப்புகள் காலத்தாமதமாகிறது பொருளாதார சிக்கலாலோ குடும்ப சூழலாலோ அந்த பெண் எனமும்யு யா ஐயோம் என்பதை குறைந்தது நூறு தடவை கூடுதலாக ஆயிரம் தடவை ஓதுவார்கள் என்றால் மிக சீக்கிரமாக விருப்பமான அழகான அவர்களுடைய வாழ்க்கைக்கு எல்லா வகையிலும் மகிழ்ச்சி அளிக்கிற கணவன் அமைவான் என்று எழுதுவார்கள் காலம் கடக்காமல் நமக்கு விருப்பமான ஜோடி கிடைத்து திருமணம் நடப்பதற்கு நாம் அதிகம் சொல்வோம் யா ஹையு யா ஐயோம் ரஹமத் அல்லாஹ் நிச்சயம் நிறைவேற்றி தருவான் அண்ணல்யம் பெருமான் சொல்லிக் கொடுத்த துவா காலையும் மாலையும் இதை ஓத விட்டு விடாதீர்கள் என்றார்கள் எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி அன்னலார் இப்படி சொல்லியிருப்பார்கள் அல்லாஹு ஆலமீன் அற்புதமான இந்த திக்ரை இந்த துவாவை நாமும் செய்து நமது எல்லா தேவைகளையும் அவன் நிறைவேற்றி தருவானாக மிக சீக்கிரம் நமது பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவானாக